ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் எல்லாருக்கிட்டையும் வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப் இல்லாத ஆளுகளே இருக்க முடியாது. ஏன்னா ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுக்கப்புறம் நம்ம முதல்ல இன்ஸ்டால் பண்ணுற அப்ளிகேஷன் வாட்ஸ்அப்பாக தான் இருக்கும். ஏன்னா வாட்ஸ்அப் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அப்ளிகேஷனே சொல்லலாம். எல்லார் மொபைல்லையும் வாட்ஸ்அப் இல்லாத மொபைலே இருக்க முடியாது. அது மாதிரி வாட்ஸ்அப்பும் அதனால் புதுசு புதுசாக சில அப்டேட்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப் கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அது செக்யூரிட்டிஸாக இருக்கட்டும், புது புது ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. இன்றைக்கி அது மாதிரி வாட்ஸ்அப்பில் புதுசாக விட்டுருக்க அப்டேட்ஸும் அது எப்படி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதில் சில ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் முதல்ல நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு உங்கள் வாட்ஸ்அப்பை வந்து அப்டேட் பண்ணிக்கிங்க. இதில் வாட்ஸ்அப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் அப்படின்னு வரும். நீங்கள் அப்டேட் பண்ணிங்கன்னா அப்டேட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? அப்டேட் வந்ததுக்கப்புறம் வாட்ஸ்அப்புக்குள்ளே வந்தீங்கன்னா முதல் அப்டேட் உங்களுக்கு என்னென்னா, முதல்ல செட்டிங்ஸ்க்கு போயிடுங்க. செட்டிங்னு போயிட்டுக்கப்புறம் இங்கே அக்கௌண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அக்கௌண்ட்டில் முதல்ல வாட்ஸ்அப் நம்ம ஒரு நம்பரில் ஒரே வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களே ரெண்டு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. ஒரு ஃபேஸ்புக்கில் மற்றது போவாங்க. இல்லை இன்ஸ்டாகிராமில் அதே மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராமில் இன்னொரு இன்ஸ்டாகிராம் போவாங்க. அது மாதிரி வாட்ஸ்அப்பு இப்போ அப்டேட் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம வாட்ஸ்அப்பில் ரெண்டு வச்சுக்கலாம். பார்த்தீங்க, ஆட் அக்கௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஆட் அக்கௌண்ட் கிளிக் பண்ணி நீங்கள் ஆட் அக்கௌண்ட் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஒரே இதில் ரெண்டு வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி புது ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஒரே வாட்ஸ்அப்பில் இருந்துட்டு ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் வச்சுக்கலாம். இப்போ ஏன்னா டூயல் சிம் வச்சுருக்கவங்க வச்சுருப்பாங்க. அதில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தான் ஒர்க்கில் இருக்கும், ஒரு வாட்ஸ்அப் நம்பர் ஒர்க்கில் இருக்காது அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் அந்த அப்டேட் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க வாட்ஸ்அப். நீங்கள் அதை இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ப்ரைவசியில் போனீங்கன்னா செக்யூரிட்டி ஆப்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இந்த show security notification all this டிவைஸ்னால் உங்களுக்கு அந்த செக்யூரிட்டிஸ் எல்லாம் ஏதாவது உங்களுக்கு ஃபோன் ஹேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதெல்லாம் இது பண்ணுமான்னு கேட்பாங்க. அந்த செக்யூரிட்டி நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இதை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அது மாதிரி இமெயில் அட்ரஸ் புதுசாக அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி நீங்கள் இமெயில் அட்ரஸ் கொடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ சப்போஸ் உங்கள் மொபைல் நம்பர் எங்கேயாவது சிம் மிஸ் ஆகிருந்துருக்கலாம், சிம்மு கிடைக்காம லாஸ்ட் ஆகிருந்துருக்கலாம். அது மாதிரி நீங்கள் சிம்மு டவர் இல்லாத இடத்துக்கு போயிருக்கலாம், பட் அங்கே ஒய்ஃபை மட்டும்தான் இருக்கும். அந்த இடத்துல வாட்ஸ்அப் ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப் வந்து முதல்ல சிம்முக்கு மட்டும் தான் ஓடிபி வந்துட்டு இருந்துச்சு. இப்போ மெயில் ஐடிக்கும் ஓடிபி வர மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இப்போ நீங்கள் மெயில் ஐடிக்கும் ஓடிபி வந்துட்டு அதான் அது இமெயில் அட்ரஸ் கொடுத்து வச்சுக்கோங்க. அது மாதிரி டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் என்னன்னா, இது ஒரு அட்வான்ஸ் வெரிஃபிகேஷன் மாதிரி தான். For extra security two step verification. அது ஜிமெயிலெலாம் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இருக்குல்ல, அந்த மாதிரி இது நீங்கள் டேர்ன் ஆன் பண்ணி டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் உங்களுக்கு 4 டிஜிட் பாஸ்வேர்டு கேட்கும். அதை கொடுத்து வச்சுட்டிங்கன்னா நீங்கள் மாதிரி வாட்ஸ்அப்பை பேக்கப் எடுக்கும்போது வேறு மொபைலுக்கு போடும்போதோ இல்லை உங்களது ஏதாவது ஹேக் பண்ணிட்டாங்கன்னா அது மாதிரினா நீங்கள் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வச்சு இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி இதில் நிறையா ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரைவசியில் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டு சீன் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ப்ரைவசி போட்டாலாம் முதல்ல 3 ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கும். அதாவது எவ்ரி ஒன்னா எல்லாருக்கும் காட்டும், my contacts நம்ம கான்டாக்ட்ஸ் இருக்கிறவங்க மட்டும் காட்டும், நோபடினா கான்டாக்ட்ஸில் தான் இருக்குது, யாருக்குமே காட்டாது. கான்டாக்ட்ஸ் இருந்தாலும் இல்லாட்டாலும் யாருக்குமே காட்டாது. ஆனால் புதுசாக இப்போ அப்டேட் கொண்டு வந்திருக்கு என்னென்னா my contact expert அப்படின்னு கொடுத்துருக்காங்க. My contact accept அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம சில பேர் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கும், இது மாதிரி இருக்கும். அவங்க நம்பர் நம்ம ஆஃபீஸில் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அவங்க நம்மளோட ஃபோட்டோஸ் பார்க்க வேண்டாம், நம்ம ஃபோட்டோஸ் வச்சு அவங்க ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க என்ன பண்ணலான்னா, இங்கே போய் ப்ரொஃபைல் ஃபோட்டோ போய்ட்டு யாருக்கு காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள மட்டும் டிக் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் ஃபோட்டோ காட்டாது. அவங்க கான்டாக்ட் உங்கள் நம்பரில் தான் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு மட்டும் அந்த ஃபோட்டோ காட்டாது. இல்லை அந்த மாதிரி நீங்கள் லாஸ்ட் சீன் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், ப்ரொஃபைல் ஃபோட்டோ பண்ணிக்கலாம், ஸ்டேட்டஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். இந்த ரீட் ரிசிப்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரீட் ரிசிப்ட் வந்துட்டு நீங்கள் ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் சென்ட் பண்ணுற மெசேஜும் உங்களுக்கு சென்ட் ரிசீவ் ஆகிற மெசேஜும் இந்த ப்ளூ டிக் ஆச்சுன்னா அந்த ப்ளூ டிக் வரும்ல, அந்த மாதிரி வரும். நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ப்ளூ டிக் வராது. டபுள் டிக் ஆனாலும் அவங்க பார்த்தாலும் ப்ளூ டிக் வராது, அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இது ரீ ரிசிப்ட். ஓகேங்களா? இந்த மாதிரி இங்கே ஃபிங்கர் பிரிண்ட்டு லாக் கொடுத்துருக்காங்க, புதுசாக வந்திருக்கு. இப்போ நான் ஃபிங்கர் பிரிண்ட்டில் எதுக்குன்னா இப்போ டிசேபிள் இருக்குது, நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இப்போ நம்ம யார்கிட்டயாவது மொபைல் கொடுக்குறோம், தெரிஞ்சவங்ககிட்டயாவது கொடுக்குறோம், அவங்க வாட்ஸ்அப்பில் போய் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், என்ன சேட் பண்ணியிருக்கோம், யார் கூட பேசியிருக்கோம்லாம் பார்ப்பாங்க. அது பார்க்கக்கூடாதுன்னா நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் போட்டால் மட்டும் தான் வாட்ஸ்அப்பே ஓப்பன் ஆகும். மொபைல் மட்டும் கிடையாது, வாட்ஸ்அப்பே இனிமேல் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா தான் ஓப்பன் ஆகும். அது மாதிரி அப்டேட்ஸ் கொண்டு வந்துட்டாங்க ஃபிங்கர் பிரிண்ட்டுன்னு. நீங்கள் அதை ஃபிங்கர் பிரிண்ட்டும் வச்சுக்கலாம். அது மாதிரி அட்வான்ஸ் ஐபின்னா ப்ரொடெக்ட் ஐபி அட்வான்ஸ் கால்னால் இப்போ உங்களை யாராச்சும் உங்களோட ஐபி அட்ரஸை ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கிறது தான் அந்த ஆப்ஷனு. இப்போ உங்கள் யாராச்சும் உங்கள் வாட்ஸ்அப் ஹேக் பண்ணுறாங்க, உங்கள் ஐபி அட்ரஸ் வச்சு ஹேக் பண்ணுறாங்கன்னா இதை ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் அந்த ஐபி அட்ரஸை உங்கள் அட்ரஸை ஹேக் பண்ண முடியாது. அது மாதிரி புதுசாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது மாதிரி இன்னொரு புதுசாக ஒரு ஆப்ஷன் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, நீங்கள் இந்த சேட்ஸில் போயிட்டு இந்த இன்ஸ்டன்ட் வீடியோ மெசேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்ஸ்டன்ட் வீடியோ மெசேஜை ஆன் பண்ணி விட்ருங்க. இன்ஸ்டன்ட் வீடியோ மெசேஜ் இது எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்ம வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ எல்லாத்துக்கும் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புவோம், எல்லாம் அனுப்புவோம். இப்போது அது வந்துட்டு நம்ம வீடியோ மெசேஜாக கூட அனுப்பலாம். அது எப்படி அனுப்புறதுன்னா, இந்த ஆடியோ மெசேஜ் இருக்குது பார்த்தீங்களா, ஆடியோ மெசேஜ் அழுத்தி பிடிச்சிங்கன்னா நம்ம ஆடியோ மெசேஜ் அனுப்புகிறோம் எல்லாருக்கும். அதே மாதிரி அது வீடியோ மெசேஜாக கூட அனுப்பலாம், இன்ஸ்டண்ட்டாக அனுப்பிச்சிக்கலாம், அப்போவே ரெக்கார்ட் பண்ணி அப்போவே அனுப்பிச்சிக்கலாம். அது எப்படின்னா, அந்த ஆடியோ சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு டைம் டச் பண்ணிங்கன்னா வீடியோ சிம்பிளாக மாறிடும். அதுக்கப்புறம் வீடியோ சிம்பிளை அழுத்தி பிடிச்சிங்கன்னா நீங்கள் அது மாதிரி நீங்கள் வீடியோ சிம்பிளை வீடியோ மெசேஜாக கூட அனுப்பிச்சிக்கலாம். அது மாதிரி வாட்ஸ்அப்பில் புதுசாக அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஓகே, நன்றி.